சண்ட <Sessizuk> <Sessizuk>

ஒரு சைக்கிள் ஒரு சைக்கிள் பாய் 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 आजा आजा பாய் பாய் இந்த இட காசியை ரொசைட் பண்ணியா சும்மா ரொசைட் பண்ணி சவுண்ட் يا ஆட்டோ ரெண்டாய் கோல் சூப்பர் அவ்ளோடா பாய் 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 बोलுடா ரெண்டா என்ன சூப்பர் மரம் அதுக்குள்ள போறா ஆ பாய் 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 லீனா லீனா சூப்பர் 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 போடுடா ஹாட் வெங்கைய ஆனன் மீனாலே தீ சமன்பாடு இல்ல நீ உதான் விஞ்ஞானமே ஆ ஆ பை பை ஹேங்க சூப்பர் சூப்பர் ஆட்ட ஆட்ட செல்லாது அமர ஆ பை

பாண்டி மாடு ட்レッடிங் டவர் கோமங்கல வக்கீல் வங்கி ட்レッடிங் டவர் பாரு சூப்பர் வாட் கோமங்கல வக்கீல் வங்கி ட்レッடிங் டவர் அத ஏச்சா அது பாருアルミယာ மாடு இந்த மாடு வெட்டிப் போடு பா விட்றங்க பா நீ போ மாரை வெட்டிப் போடு விட்றங்க இந்த மாடு வந்திருக்க アルミங்க மாட்டுக்காரன் வெளிய யாருமே ஆடு சூப்பர் மாடு சூப்பர் கூட்ட வர வேண்டிய நீள மாடு ஆளே ஆளே மாடு வெட்டிங்க பாவிங்க ஆல்ல ஆட்ட சூப்பர் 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 ஆட்ட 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 சூப்பர் நான் முடித்துறேன் நான் முடித்துறேன் தரவே அந்த பசங்க எல்லாம் வந்துடுச்சு அய்யோ வந்துடுச்சு ஆமா ஆமா கவுட் கொடு இல்ல கவுட் கொடு ராஜசேவத்துக்கு சத்தம் அடி வாடி வாடி முடிப் போறே வர மாடு நீங்க

அலை அலை சுபமா சுபமா அலை அலை அடியெண் ரெண்டு சேர தர சேர அலை அலை ரன் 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 ஓடுடா ஓடுடா ஆட்டே லேசிட ஓட

சூப்பரியா சூப்பர் தம்பி இருக்கு நமது ஊராட்சி மன்றத்தில் பாண்டி மாறு சூப்பர் சூப்பர் அருமாடு வெற்றி ஒரு பெரிய அண்ணா பெரிய அண்ணா வெற்றி பெற்றது கைக்குறிச்சி தமிழ்ச் சேவன் மாடு வெற்றி பெற்றிருப்பா அதோட்டி சங்கீத சின்னமுத்து மாடு சூப்பரி சூப்பர் சூப்பரி அருமையான மாடு மாடு வெற்றி பெற்றது கார்த்திக் சிதம்பரம் படம்

போன மாட்டோம் வர்ணமாடு திருவள்ளூர் ராஜேஷ் ரமேஷ் சூப்பர் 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 அருமையான மாடு மாறி பரிசு அமைச்சர் ஒரு அண்டாள் சூப்பர் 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 அருமையான வெற்றி பெற்று அம்மாப்பட்டி சூப்பரி மாடு வெட்டி ஒரு பெரிய மதுரை மாவட்டம் நீராஜப்பட்டி பகவதி சூப்பராக ஆறுமாச்சுடா சீயா ஆறுமாச்சுடா ஆறுமேன மாரோ மாரோ சூப்பரியா ஆனா டேய் டேய் சீயா சீயா ஆறுமேன மாரோ மாரோ வெடி வெடிடா ана காரப்பு கொம்பன் குறிச்சு பார் சூப்பரா ஆனா சீயா ஹலையடா சீயா மாரோ வெடி வெடிடா ஹலையடா ஒரு பெரிய ஒரு ஆளுப் புடி சூப்பரியா ஹலையடா மாரியார மாரியார

உங்க பொறிகள் உலகமடல்ல மண்களச்சுன மண்களச்சுத மாத்தி வீரர்களே ஒரு மாடு முன்னடுறோ அப்போ வருது சனமா மாடு முன்னடுறோ அருமையா மடியா சூப்பர் சார் நான் யாரா சிட்டே இருக்காரு சூப்பர் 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 அருடா ஓட வந்து சூப்பர் அரு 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 வாங்க <Bondi> <osittin> <nh wanita>

நாலாயிரம் ரூபாய் மதிமுள்ள பட்டு சேலை ஒன்று மாடு வெற்றி பெற்றது மாட்டுக்கு முன்னாடி மதுரை மாவட்டம் பொதும்பு எஸ் எம் மணே சேர்வை மாடு

தண்ணி ஒரு ரு அம்மா டங் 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 அம்மா ஹூப் திருவே வந்துருச்சு ஆட்டர மார் ரிக்குறு நூ குட்டியான உள்ள வாப்பா நூ குட்டியான குட்டி பேர் வை மத்தவாசி நிறைவே ஆ டங் டங் ஆட்டரது என்ன வீட்டுக்கு போகுது பிரசிட் வந்துறானே பிரசிட் கவுண்டர் மாடல பின் சடப்படிக்குது பார்க்க அன்சன் அப்பா புதுக்கோட்ட மேடம் சின்ன வாசகிரி தமிழர் திராவிட கருப்பு மேடம் இன்னொரு சிவாசர் வாங்கி சார்